ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இந்த வராகி என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம். என் பிள்ளையே, இன்று உனக்கு உண்மையாகவே அந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் இந்த நல்ல நாளில் தெய்வத்திடம் இருந்து நாம் அன்பினை பெற்றுவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனை தேவைகள் இருந்தாலும் இந்த நல்ல நாளில் எப்படியேனும் நம் தாயானவளின் மனதை குளிர வைத்து விட வேண்டும் என்றுதானே என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் இந்த தாயானவளை நிலைநிறுத்தி வைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற உன்னுடைய எண்ணத்தினை உண்மையாக்கவே இன்று இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தை உன்னை தொட சொன்னேன். தங்கமே, உன்னுடைய தாயானவளின் பாதத்தை உன் கண்களால் நீ பார்த்து விட்டாலே உனக்கு அதிர்ஷ்டம் கைமேல் வந்து கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் என்னுடைய பாதத்தினை தொட்டு நீ என்னுடைய ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்று கொண்டாய். உன்னால் அதனை நிச்சயமாக உணரவும் முடியும். என் தங்கமே, தெய்வத்தினுடைய பாதத்தை சரணடைந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அல்லவா? இந்த அளவிற்கு ஒரு குழந்தை தன்னையே கதி என்று சரணடைந்து விட்டது என்றால் தெய்வத்திற்கு மனம் இறங்கி வந்து உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவார்கள் அல்லவா? அதைதான் இன்று உன் தாயானவள் நானும் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். சந்தோஷமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? எத்தனையோ சந்தோஷங்களை உன் வாழ்க்கையில் நீ கண்டுகொண்டாய். அதுபோல அந்த சந்தோஷங்களுக்கு பிறகுதான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற மீள முடியாத பிரச்சனையில் என் பிள்ளை நீ மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த தாயானவள் இன்று நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் என்னை நீ சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது. அம்மா காரணம் இல்லாமல் எதையும் சொல்லவும் மாட்டேன் என்று நம்பிக்கை உனக்கு இருக்கிறது அல்லவா? எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை சரி செய்து கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கின்றது அல்லவா? ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டே இருக்கும். உடனடியாக நடக்கவில்லை என்று வேதனைப்படாதே, அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் நீ படுகின்ற வேதனைகளை நான் நிச்சயமாக அறிவேன். நான் சொன்னது போல ஏன் என்று தெரியாமலேயே உன்னுடைய மனது வேதனைப்படுகின்றது.
எதற்காக வேதனைப்படுகிறோம் என்று கேட்டால் உனக்கு பதில் சொல்ல தெரியாது. நீ யாரிடமாவது ஆறுதலுக்கு செல்வாயானால் எனக்கு மனதிற்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறது என்று சொல்ல முடிந்த உன்னால் எதனால் இது போன்று இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு பதிலில்லாமல் நின்று கொண்டிருப்பாய். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்றோ நடந்த கஷ்டம்தான். இன்று உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை இது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நின்று கொண்டே இருக்கின்றது. நீ அதை ஒருபொழுதும் மறக்காமல் இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு நொடியேனும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் உன்னை வேதனைப்படுத்தாமல் இருக்கும். என் தங்கமே, நான் உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கின்றேன். என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் நடக்கட்டும், என்ன சோதனைகள் வேண்டுமானாலும் வரட்டும், வந்தது வரட்டும் போவது போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு என்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய நீ இவையெல்லாம் என் தெய்வம் பார்த்து கொள்ளும், குறிப்பாக என் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மனதை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்த்து விடு. அமைதி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் இருக்காது. உன் எண்ணம் எதை பற்றி அடிக்கடி சிந்திக்கின்றதோ, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், என் குழந்தை, நீ இப்பொழுது வாடகை வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் என்றால், உனக்கு சொந்த வீடு வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் மனது எப்பொழுதுமே அதனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். நம்மால் முடியும், நம்மால் ஒரு சொந்த வீடு கட்ட முடியும், நமக்கென்று ஒரு இடம் வாங்க முடியும் என்ற நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வேரூன்றி நிற்க வேண்டும். நம்மால் எல்லாம் எங்கே முடிய போகிறது, இதுவெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா என்ற எண்ணம் ஒரு நாளும் உனக்கு வந்துவிடக் கூடாது. உன் வார்த்தைகள், உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னால் முடியும் முடியாது என்பது இரண்டாவது விஷயம். உன்னால் முடியும் என்று நீ உன் வாயால் சொல்லிவிட்ட பிறகு அந்த வார்த்தைகளை அந்த விஷயங்களுக்கு உயிர் கொடுத்து அதை செய்து கொடுத்து விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்னாலும் வேதனைப்படும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றதா இல்லையா? நாம் கவலைகளையும் நம் கண்ணீர்களையும் கண்ணெடுத்து பார்க்கின்றார்களா என்ற சந்தேகம் எல்லாம் உனக்கு அதிகபட்ச உச்சபட்சமாக கவலையில் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்றது. மற்றபடி சந்தோஷமாக இருக்கும் பொழுது, மனம் குதூகலத்தில் குதிக்கும் பொழுதும் தெய்வம் இருக்கிறதா என்று நீ சிந்திப்பது கிடையாது அல்லவா?
அம்மா சொல்லும் பொழுதே உனக்கு சிரிப்பு வருகின்றதா? அது உண்மைதான். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது என்னை தேடுகின்ற பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது நான் கொடுத்தேன் என்று உன்னால் உணராமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் என்றும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னை தவிக்க விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் மருந்தினை இந்த தாயானவள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுப்பேன். இன்று இந்த நல்ல நாளில் என்னை கண்டு என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ செய்திருக்கின்ற பாக்கியம்தான் இதற்கு காரணம் என்பதை நீ உணர்ந்தாலே போதும். முதலில் உன் மீது அதிக நம்பிக்கை வைத்து உன்னால் முடியும் என்பதை நீ முழு மனதார நம்பு. எந்த சூழ்நிலையிலும் உன்னால் முடியாது என்று நீ நினைத்து விடாதே. என் தங்கமே, நீ உன்னால் முடியாது என்று நினைக்கின்ற காரியம் வேறு யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள். எங்கே ஒரே இடத்தில் நீ தேங்கி நின்று விடுவாயோ என்றுதான் உன் அம்மா உன்னை ஓடு ஓடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் நீ தேங்கி நிற்கின்ற அந்த நேரத்தில் உன்னை விட பலசாலியோ உன்னை விட பலமான ஆளோ வந்து கொண்டிருப்பார்களே. உன்னை முந்திச் செல்ல வாய்ப்புகள் அதிகம் அவர்களுக்கு கிடைத்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற அரிய வாய்ப்புகளை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதுமே உனக்கு வழியை தான் காண்பித்து கொடுப்பார்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய கடமை என்பதை நீ புரிந்து கொள். நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்திக் கொள். தெய்வம் நேரில் ஒரு நாளும் வரப்போவது கிடையாது என்பதை உணர்ந்துவிட்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறிய வாய்ப்புகளையும் தெய்வம் கொடுத்த வாய்ப்புகள் என்று எண்ணி நிச்சயமாக பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து நீ உன்னை காத்திட வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தீய சிந்தனைகளை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன் தாயானவள் என் பாதத்தை கண்ட உனக்கு இனி வாழ்க்கையில் என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.